இமாச்சல பிரதேசம் சிம்லாவில் உள்ள ஜக்குமலையில் பிரம்மாண்டமான அனுமன் குடியிருக்கிறார். அமாவாசை அன்று இவரை தரிசிப்பது விசேஷம். இலங்கையில் நடந்த போரில் இந்திரஜித் விட்ட நாகபாணத்தால் லட்சுமணன் மயங்கினார். அவரை காப்பாற்ற சஞ்சீவி மலையிலிருந்து மூலிகை எடுத்து வர வேண்டும் என்றும் அதற்கு தகுதியானவர் அனுமனே என தெரிவித்தார் ஜாம்பவான். உடனே அனுமனும் புறப்பட்டார். அங்கு யாகு என்ற முனிவரை சந்தித்தார். சஞ்சீவி மூலிகை பற்றி கேட்டார். அவர் மூலிகை இருக்கும் இடத்தை சொன்னதோடு திரும்பி வரும் வழியில் தன்னை பார்த்துவிட்டு செல்லும்படி கூறினார். மலையெங்கும் தேடியும் அனுமனுக்கு மூலிகை எது என தெரியவில்லை. நேரமோ ஓடியது. அதனால் மலையை பெயர்த்தெடுத்து முனிவரை சந்திக்காமலேயே இலங்கைக்கு விரைந்தார். இதை அறிந்த முனிவரோ அனுமனின் பக்தியை கண்டு வியந்தார். இதனால் தான் அனுமனை சந்தித்த ஜக்குமலை என்னும் இப்பகுதியில் அவருக்கு கோவில் கட்டினார். அந்நிய படையெடுப்புகளை கடந்தும் தற்போது கோவில் கம்பீரமாக நிற்கிறது. கடல் மட்டத்திலிருந்து 2455 மீட்டர் உயரத்தில் உள்ள இடத்திற்கு குதிரை, கார், ரோப் கார் மூலம் மலையேறலாம். பின் செங்குத்தான 200 படிகளை கடந்தாக வேண்டும். கோயிலுக்கு முன் அழகான ஓவியங்களை கொண்ட தோரண வாசல் பக்தர்களை வரவேற்கும். கருவறையில் அனுமன் செந்தூரம் பூசியபடி இருக்கிறார். அனுமனின் பாதம் தனியாக ஓரிடத்தில் உள்ளது. கோயிலை ஒருமுறை சுற்றினால் சிம்லாவை 360 டிகிரி கோணத்தில் ரசித்து மகிழலாம். இங்கு 108 அடி உள்ள செந்தூரம் பூசிய அனுமனை தரிசிக்கலாம்.